இந்து மதத்துல பெண்கள் சிறுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க. இந்து மதம் பெண்களுக்கு எதிராக பல கருத்துக்களை சொல்லி இருக்கு. இந்த மதத்தின் பெயரை சொல்லி பெண்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தாங்க பல காலமா அப்படின்னு நிறைய கருத்துக்கள் சொல்லப்படுது. ஒரு உண்மை என்ன அப்படின்னா, இந்து மதம் மட்டும் இல்லைங்க, உலகத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு மதமும் இந்த மாதிரி ஆண் பெண் பாகுபாடோ இல்ல பெண் அடிமைத்தனத்தையோ இல்ல ஒரு மனிதர்களுக்குள்ள அந்த ஒரு சமுதாயத்துல மனிதர்களுக்கு இடையே ஒரு பிரிவினைய பிரிவினையவோ இல்ல அவங்கள அடக்கி ஆளக்கூடிய அவங்க அவங்க மேல ஆதிக்கம் செலுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் உலகத்துல எந்த மதமும் போதிக்கல. இது எல்லாமே அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறவங்க அவங்க அதிகாரத்தை நிலைநாட்டுறதுக்காக மதத்தின் பெயரை சொல்லி செய்யக்கூடிய ஒரு விஷயம்தான். இதை உணர்த்தக்கூடிய, அதாவது உண்மை ஒரு மதம் அப்படிங்கிறது இப்படி இல்லை அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு புராண கதையைத்தான் இன்னைக்கு பதிவுல நம்ம பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் வா மனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோ போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். satyavan savitri கதை நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். அதாவது சாவித்ரி அப்படிங்கிறவங்க ஒரு ராஜகுமாரி. அவங்களுடைய திருமண வயது வந்தப்போ அவங்க திருமணம் பண்ற, யாரை திருமணம் பண்ணலாம் அப்படின்னு ஒரு பேச்சு வரும்போது அவங்க வந்து ஒரு பார்வை இழந்த ஒரு நாடு இழந்த ஒரு அரசனுடைய மகன், அதாவது ஒரு ராஜாவை ஒரு ராஜகுமாரனை திருமணம் செய்ய போறேன், சத்யவான் அப்படிங்கிற ஒரு ராஜகுமாரனை திருமணம் செய்ய போறேன்னு சொல்றாங்க. இந்த சத்யவானுக்கு வந்து ஒரு திருமணம் செய்ய அப்படின்னு சொல்றப்போ அவங்க வந்து எல்லாரும் சொல்றாங்க, இந்த சத்யவானுக்கு ஆயுசு வந்து அந்த அளவுக்கு இல்ல, ஒரே வருஷத்துல அவனுக்கு மிகப்பெரிய கண்டம் இருக்கு, அவன் இறந்து போயிடுவான், நிச்சயமாக அவன் இறப்பது உறுதி அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. பட் அதெல்லாம் மீறி இந்த சாவித்ரி வந்து இல்ல, நான் அவனைத்தான் திருமணம் செஞ்சுக்க போறேன், என்னுடைய வாழ்க்கை அவன் கூட தான், அவனுக்கு என்ன ஆனாலும் சரி நான் அவனைத்தான் திருமணம் செஞ்சுக்குவேன்னு ரொம்ப தீர்மானமாக சொல்லி அந்த திருமணம் நடைபெறுது. அவ்வளவு பிடிவாதமா இருந்து அந்த திருமணம் நடந்து அவங்க வந்து காட்டுலதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நாடு இழந்துட்டாங்க அப்படிங்கிறாங்க, காட்டுலதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட திருமணம் முடிஞ்சு ஒரு மணி ஒரு ஒரு வருடம் ஆயிடுச்சு. அந்த அவன் சத்யவான் இறக்கக்கூடிய அந்த நாளும் நெருங்கிக்கிட்டே இருக்கு. இப்ப எப்ப வேணாலும் அவன் மரணம் அடையலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை அவன் காட்டுக்கு போற சாவித்திரியும் பின்னாடியே போறாங்க. எப்படியும் தன்னுடைய கணவனை வந்து மரணத்துல இருந்து மீட்கணும், அவங்களுக்கு என்ன ஆனாலும் சரி நம்ம உயிரை கொடுத்தா அந்த கணவனை காப்பாற்றணுங்கிற உறுதி அவங்க கிட்ட இருந்துச்சு. அதனால அவன் போறப்பெல்லாம் போற இடமெல்லாம் பின்னாடியே போறாங்க. அப்படி ஒரு நாள் போகும்போது மரத்து மேல இருந்த கிளையை வெட்டிக்கிட்டு இருந்தவன் விழுந்து திடீர்னு இறந்து போறான். அவனை எடுத்துட்டு போறதுக்காக அந்த மரணத்தினுடைய கடவுளான யம தர்மராஜா வர்றாரு. இந்த யம தர்மராஜா வந்து இந்த சத்தியவானை கூட்டிட்டு போகும்போது சாவித்திரியும் கூடவே போறாங்க. யமன் வந்து தடுக்கிறாரு, இங்க வந்து மரணம் அடைஞ்சவங்க மட்டும்தான் என் கூட வர முடியும், நீ வரக்கூடாது அப்படின்னு தடுக்கிறாரு. ஆனா இந்த அம்மா கேட்கிற மாதிரி இல்லை. எவ்வளவு தூரம் போனாலும் பின்னாடியே அந்த அம்மாவும் போகுது. அப்போ வந்து யம தர்மராஜா அந்த அம்மாவுடைய பிடிவாதத்தை பார்த்துட்டும் இந்த உறுதியை பார்த்துட்டு, சரி வேற வழி இல்லை, உனக்காக ஒண்ணு பண்றேன், என்னால உன் கணவனை திருப்பி கொடுக்க முடியாது, அதுக்கு பதிலா உனக்கு நான் மூணு வரம் தர்றேன் அப்படின்னு சொல்லி யம தர்மராஜா சொல்றாரு.
உன்னுடைய கணவனுடைய உயிரை என்னால திருப்பி தர முடியாது, அதுக்கு பதிலா மூணு வரம் தரேன்னு யமன் சொன்ன உடனே சாவித்திரியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு முதல் வரத்தை கேட்கிறாங்க. அதாவது ஆஹ் அவங்களுடைய மாமனார், அதாவது அந்த சத்தியவானுடைய தந்தைக்கு ராஜ்யம் திரும்ப கிடைக்கணும், அவருடைய கண் பார்வையும் திரும்ப கிடைக்கணும், அது அப்படிங்கிற முதல் வரத்தை கேட்கிறாங்க. யமன் அதை கொடுத்துடுறாரு. இரண்டாவது வரமாக என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, இந்த சாவித்திரியுடைய அப்பா வந்து அவங்களுக்கு வந்து சாவித்திரி தான் ஒரே மகள், அவருக்கு ஆண் வாரிசு இல்லை, அதனால அவருக்கு ஒரு ஆண் வாரிசு கிடைக்கணும், அந்த ராஜ்யத்தை எடுத்து நடத்துறதுக்கு ஒரு ஆண் வாரிசு அவருக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இரண்டாவது வரம் கேட்கிறாங்க. அதையும் யமன் கொடுத்துடுறார். இப்ப மூணாவது வரமா என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, எனக்கும் என் கணவருக்கும் நூறு குழந்தைகள் பிறக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க சாவித்திரி. இப்போ யமன் வந்து மாட்டிக்கிட்டார். அதாவது சத்தியவான் செத்து போயிட்டான், இப்ப எனக்கும் என் கணவருக்கும் நூறு குழந்தைகள் பிறக்கணும்னா சத்தியவான் இல்லாம எப்படி பிறக்க முடியும் அப்படிங்கிறதுனால யமன் மாட்டிக்கிட்டா வரத்தை கொடுத்த வரம் திரும்பி வாங்க முடியாது, அந்த வரம் பழிச்சே ஆகணும். அதனால சத்தியவான் திரும்பி வந்தே ஆகணும். அதனால சா யமன் வந்து சாவித்திரிய உன்னுடைய புத்திசாலத்தனத்தை தனத்தை நான் பாராட்டுறேன், உன்னுடைய மன உறுதியை நான் பாராட்டுறேன் அப்படின்னு சொல்லி சத்தியவான மறுபடியும் உயிர்ப்பிச்சு கொடுத்துட்டு போறாரு. இப்போ இந்த கதை சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன? அதாவது இந்த பெண் வந்து அப்ப பெண் அப்படிங்கிற ஒரு அடிமைப்படுத்தப்பட்டவள் இல்ல. இந்த சாவித்திரிக்கு வந்து தான் யாரை திருமணம் செஞ்சுக்க அப்படி செஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல எல்லா உரிமையும் இருந்தது. அவங்க தீர்மானம் பண்ண மாதிரி அந்த சத்தியவானாத்தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம அவர் அந்த ஒரு கணவன் இறந்ததுக்கு அப்புறம் பெண்களுடைய வாழ்க்கையே முடிஞ்சு போயிருது அப்படிங்கிறது இல்ல. அந்த பெண் வந்து அந்த கணவனுக்காக தான் உயிரையும் கொடுத்து போராடி இந்த கணவனையும் உயிரோடு மரணத்திலிருந்து கூட மீட்டு வரக்கூடிய அளவுக்கு வலிமையானவள் அந்த பெண் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பெண் வந்து எங்கேயுமே ஒரு பலவீனமானவளோ அல்லது இழிவானவளோ எங்கேயுமே சொல்லப்படலை. அந்த பெண் அப்படிங்கிறது ஒரு சக்தியின் வடிவமாகத்தான் சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் ஒரு பொதுவான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம வந்து எதையுமே நம்ம விதி அப்படின்னு கடந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. நாம கொஞ்சம் முயற்சி பண்ணணும் அப்படின்னு நம்ம சாமர்த்தியமா சாதுரியமா செயல்பட்டோம் அப்படின்னா அந்த விதியை கூட நம்மளால ஜெயிச்சு அதுல இருந்து மீண்டு வர முடியும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடியதுதான் இந்த கதை. இதெல்லாம் நான் சொன்ன ஆரம்பத்திலேயே, எந்த ஒரு மதமும் மனிதனை வந்து மனிதனுக்குள்ள பாகுபாடை ஏற்படுத்துறதுக்கோ பிரிவினை ஏற்படுத்துறதுக்கோ போதிக்கிறது இல்லை. அவனை ஆதிக்கம் செலுத்துறதுக்காகவோ அவனை வந்து அடிமைப்படுத்துறதுக்காகவோ எந்த மதமும் போதிக்கிறது இல்லை. இதெல்லாம் அதிகாரத்துல இருக்கிறவங்க அந்த அதிகாரத்தை தக்க வச்சுக்கணுங்கிற செய்யற ஒரு விஷயம்தான் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய, ஆணித்தரமாக உணர்த்தக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த கதை. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.